எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். மேலும் ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களை பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்கள் கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக எல்லாரோட கமெண்ட்ஸுக்கும் முடிஞ்சிருக்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் ஒரு லைக்கும் போட்டு விடுங்க. நான் நிறைய லைக்ஸ் வர வர தான் இன்னும் மேற்கொண்டு வீடியோஸ் நிறைய போடணுன்ற ஒரு தூண்டுதல் எனக்கும் வரும். சரிங்களா? முடிஞ்சிருக்கும் இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒரு லைக்கை போட்டுட்டு கமெண்ட்டை போட்டுட்டு உங்களோட வீடியோ நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த குரு பெயர்ச்சி எத்தகைய ஒரு மாற்றங்களோட வாழ்க்கையில கொடுக்கும், எது மாதிரியான வகையில் உங்களுக்கு நன்மையான விஷயம் நடக்க போகுது, எது மாதிரியான விஷயம்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும்னு சொல்லிட்டு தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதாவது இது நாள் வரைக்கும் விருச்சிகத்துல பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடமான களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாருங்க. தற்போது 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம், அதாவது 2025ஆம் ஆண்டு மே மாதம் 15ஆம் தேதி தற்போது இருக்கின்ற ரிஷப ராசியிலிருந்து குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுல விருச்சிகத்துல பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய 3 நட்சத்திரங்கள் அடங்கும். இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கான ஒரு முழுமையான ஒரு பலனா இந்த பலனானது இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது விருச்சிக ராசி அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தான். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு பகவான் மறைகிறார். அதாவது 5ஆம் அதிபதி 8ல மறைகிறார். எப்பவுமே குருவுக்கு முழுமையான மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 3ஆம் இடம், 8ஆம் இடம். சரிங்களா? ஸோ இந்த இடங்கள்ல குரு சுக்கிரன் ரெண்டு பேருமே முழுமையா மறைவாங்க. அவன் மறைந்தாலும் கூட அவருடைய பார்வைக்கு அதிகமான ஒரு வலு இருக்கு. இந்த சுக்கிரனை விட குருவுக்கு தான் வந்து அலிமையா நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு, சுக்கிரனுக்கு ஒரே பார்வை 7ஆம் பார்வை மட்டும்தான். அதே போல பாத்தீங்கன்னா இந்த குரு பார்வை ராசிக்கு 12ஆம் இடத்துலையும், ராசிக்கு 2ஆம் இடத்துலையும், ராசிக்கு 4ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடத்துடைய ராகுவின் மீதும் அவருடைய பார்வையானது விழுது. குறிப்பா 2ஆம் இடம் குருவினுடைய வீடா தனுசு வீடாவே வரதுனால அவருடைய வீட்டை அவரே பார்க்கறது இன்னும் விசேஷம். இந்த ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா 5ஆம் அதிபதி 8ல மறை, அது ஒரே ஒரு குறை தான் இந்த இடத்துல. பொதுவா 5ஆம் அதிபதி 8ல மறையும் போது என்ன பண்ணுவாருன்னு சொன்னா கடைசியா நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு சாதகமான விஷயங்களை ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் குரு 12ஆம் இடத்தை பார்க்கறனால வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்கு, வெளிநாட்டுல போயிட்டு நான் வேலை செய்யணும்னு ஒரு ஆசை இருக்கு, சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசைப்படுறீங்களோ அவங்க எல்லோருக்கும் உங்களோட ஆசைகள் சில தடைகள் ஏற்பட்டு அதன் பிறகு கைகூடும். ஏன் சில தடைகள் ஏற்படும் நான் சொன்னதுக்கான காரணம், 5ஆம் அதிபதி அதிர்ஷ்டத்தை கொடுக்கின்ற கிரகம். அவர் போய் 8ல மறைஞ்சு 12ஆம் இடத்தை பார்க்கறனால அந்த அதிர்ஷ்டம் அப்படின்ற விஷயம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். உங்களோட முயற்சிகளால நீங்க வந்து முன்னேறி போவீங்க. சரிங்களா? அதிர்ஷ்டத்தால முன்னேற மாட்டீங்க.
ஒரு மனுஷனுக்கு அதிர்ஷ்டமும் தேவைதான், இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த டைம்ல கொஞ்சம் உங்களோட முயற்சிகள் நீங்க அதிகமா எடுக்கணும். எந்த ஒரு காரியத்துக்காக நீங்க முயற்சி பண்ணாலும் அதை கொஞ்சம் அதிகமான முயற்சிகள் எடுக்கும்போது அந்த காரியமானது வெற்றி பெறும். அந்த வகையில தான் வந்து பாத்தீங்கன்னா குரு 8ல மறைந்து 12ஆம் இடத்தை பார்த்தா நீங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகளுக்காக கொஞ்சம் அதிகமான ஒரு எஃபர்ட்டை போடும்போது கண்டிப்பாக உங்களால வெளிநாடு போக முடியும். நல்ல ஒரு உத்தியோகத்தையும் நீங்க வாங்கி நல்லாவே சம்பாதிக்கவும் முடியும். ரெண்டாவது, சுற்றுலா மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தோட ஒரு ஃபேமிலியாவோட ஒரு டூர் மாதிரி போயிட்டு வர்றது, நிறைய ஆலயங்களை போய் தரிசனம் பண்றது, இது வரைக்கும் பார்க்காத கோயில்களை நீங்க போய் பார்க்கறது. ஸோ இத்தகைய ஒரு குடுப்பனைகளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உண்டு. சரிங்களா? அதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பயணங்களால் ஆதாயம், வேலை ரீதியாக, துறை ரீதியாக, தொழில் ரீதியாக நிறைய பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க. அதற்கடுத்து ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுப்பார். திருமண வாழ்க்கை நல்லாவே இருக்கும். திருமண வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட நல்ல ஒரு ஒற்றுமையும் நல்ல ஒரு இணக்கமும் கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பாக உண்டு. நல்ல ஒரு ஏற்றத்தை வாழ்க்கையில கொடுப்பார் குரு பகவான். வருமானம் சார்ந்த வழியில இருந்த தடைகள் விலகும். நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா அவர் வந்து தன்னுடைய சுய வீட்டை தானே பார்க்கிறார். அப்ப தானே பார்க்கறதுனால கண்டிப்பாக அவர் அந்த வீட்டை வலுப்படுத்துவார். அதாவது ஒரு கிரகம் தன் வீட்டை பார்க்கும்போது அந்த வீட்டை வந்து அந்த கிரகம் வந்து வலுப்படுத்துங்க. சரிங்களா? அந்த வகையில பார்க்கும்போது குரு 2ஆம் இடத்தை பார்க்கறனால தனத்தை வந்து அதிகப்படுத்துவார், வருமானத்தை அதிகப்படுத்துவார், செல்வத்தை அதிகப்படுத்துவார். நல்ல தங்க நகைகள் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க அதிகமா செலவுகள் செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு சுபகாரியங்கள் சார்ந்த விஷயத்துக்காக செலவுகள் செய்வீங்க. குடும்ப வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்காக செலவு செய்வீங்க. கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ பார்த்தீங்கன்னா அதற்காக ஒரு குறிப்பிட்ட தொகையை நீங்க செலவு செய்வீங்க. அது மட்டும் இல்லாம திருமணம் சார்ந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். திருமணத்துக்கான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமா அமையும். காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் சற்று அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம முதல் திருமண வாழ்க்கையிலும் ஒரு பிரச்சனையாகி மறுமணத்துக்காக நீங்க முயற்சி செய்யும் போது அந்த மறுமணம் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை நிச்சயமாக அமையும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு குருவினுடைய பார்வையில இருக்கார். பொதுவா சுகஸ்தானத்துக்கு ராகு வர்றது நீங்க கொஞ்சம் சீக்கிரமாவே நிறைய விஷயங்களுக்கு அடிக்ட் ஆயிடுவீங்க, சுகத்திற்கு அடிக்ட் ஆயிடுவீங்க. அதனால இந்த போதை வஸ்துக்கள், மது சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் நீங்க மாது சார்ந்த விஷயங்கள்ல பெரும்பாலும் ஈடுபடாம இருக்கிறது கொஞ்சம் தவிர்க்கிறது சிறப்பா இருக்கும். விருச்சிகத்துல பிறந்தவங்க சுகத்திற்கு நீங்க அடிமையாவீங்க. சரிங்களா? அதனால அதுல கொஞ்சம் நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறது சிறப்பா இருக்கும். ரெண்டாவது, வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, வீடு மனை சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்கும். 10ல கேது இருந்தா கூட 4ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கல கண்டிப்பா வேலை கிடைச்சிரும். ஆனா கிடைச்ச வேலையில கொஞ்சம் அலைச்சல்கள் சார்ந்த விஷயங்கள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசு மற்றும் தனியார் துறையில வேலை செய்யறவங்க பார்த்தீங்கன்னா அந்த செய்கின்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்காத ஒரு சூழ்நிலையில கொஞ்சம் வேலை செய்கின்ற தன்மைகளை கொஞ்சம் உருவாக்கி கொடுப்பார் இந்த கேது. கேது வந்து 10ல இருக்கும்போது வேலையை வாங்கி கொடுத்துருவாருங்க. அந்த கொடுத்த வேலையில வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையை கொடுப்பார். உங்களுக்கு பிடிக்காதவர்களோட நீங்க வந்து பணி செய்கின்றது போன்ற தன்மைகளை உருவாக்கி கொடுப்பார். பிடிக்காத மூத்த அதிகாரிகளோட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்வீங்க. நீங்க என்னதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், என்னதான் கஷ்டப்பட்டு உங்களோட எஃபர்ட்டை போட்டாலும் ஏதோ ஒரு குற்றம், ஒரு குறையை வந்து கண்டுபிடிச்சிட்டே இருப்பாங்க. உங்களை குறை சொல்லிட்டே இருப்பாங்க. நீங்க செய்யற பாசிட்டிவான விஷயங்கள்லாம் விட்டுருவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஏதோ ஒரு சின்னதா ஒரு மிஸ்டேக் ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்க, அதை பெருசா எடுத்து பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்களும் கண்டிப்பாக நடக்கும் விருச்சிகத்துல பிறந்தவர்களுக்கு வேலை ரீதியாக. ஸோ அதையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன், சரிங்களா? அதற்கடுத்து அரசு சார்ந்த வேலைக்காக முயற்சி பண்றவங்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு வேலை கிடைக்கும். அதாவது சிம்மத்துல கேது வந்து உட்காரும் போது கண்டிப்பா நன்மையை செய்வார். ராகு சிம்மத்துல இருக்கிறதுக்கும் கேது சிம்மத்துல இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. ஸோ அந்த வகையில பார்க்கும்போது கேது பகவான் வந்து சிம்மத்துல அமர்றதுனால கண்டிப்பாக அரசு சார்ந்த வேலைக்காக முயற்சி பண்ணும்போது அது வெற்றியை கொடுக்கும். அரசு வேலைக்கான ஒரு சாதகமான விஷயங்கள் நிறையவே காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம் உங்களை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது, ஐந்தாம் இடத்துல சனி. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால கொஞ்சம் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்கள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடை தாமதங்களை கொடுத்து அதன் பிறகு கொடுப்பார். அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள் சில தடை தாமதங்கள் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த காரியமானது கை கூடும். ஆனா உறுதியாக உண்டு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாவது, முயற்சிகள் ஓரளவுக்கு வெற்றியை கொடுக்கும், சரிங்களா? தைரியமா முயற்சி பண்ணுங்க, நிச்சயமா வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமை கண்டிப்பா வர முடியும். அதே மாதிரி மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப நல்லா இருக்குங்க, சரிங்களா? கல்வி ஸ்தானம் வலுவா இருக்கு. கல்வி சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க நல்ல செலவுகள் செய்வீங்க, நாலேஜை வந்து அதிகப்படுத்திப்பீங்க, புதுசு புதுசா நிறைய விஷயங்களை கத்துப்பீங்க, நல்லதொரு மதிப்பெண்கள் பெற்று நல்ல ஒரு நிலைமைக்கு கண்டிப்பா போறதுக்கான சில விஷயங்களை குரு பகவான் கண்டிப்பா கொடுப்பார் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா 2ஆம் இடம் 4ஆம் இடம் இந்த ரெண்டு இடங்கள் தான் கல்வியை குறிக்கின்ற இடங்கள். ஸோ அந்த இரண்டு வீடுகளையும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் பார்க்கறனால நிச்சயமாக இந்த காலகட்டம் சிறப்பா இருக்கு. அதே மாதிரி வழிபாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது வேலையில பிரச்சனை, தொழில பிரச்சனை, வியாபாரத்துல பிரச்சனைன்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கு விநாயகர் வழிபாடு அதிகமா பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட பிரச்சனைகள் சரியாகும். ஒரு மாற்றம், ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வரும், சரிங்களா? விநாயகரை மட்டும் பிடிச்சிக்குங்க, நிச்சயமாக எந்த ஒரு சூழ்நிலையும் சமாளித்து உங்களால் ஜெயிச்சு காமிக்க முடியும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமா நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பத்தின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பா இருக்கும். அது தவறான ஒரு இதுவா இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன், சரிங்களா? நன்றி, வணக்கம்.